வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் மாந்திரீகம் செய்ய மாந்திரீகத்தில் முழுமையாக வெற்றி பெறணும்னா எந்திரம், மந்திரம், மை, தகடு, தாயத்து பல வகையான பொருட்களுடன் சேர்த்து அஷ்ட கர்மத்தை வெற்றி பெறலாம், வெற்றி பெற முடியும் என்பதை நமது பல முன்னோர்களும் பல வகையான மாந்திரிகர்களும் செய்து வெற்றி கண்டிருக்கிறாங்க. இப்போது மாந்திரிகத்துக்கு மிகவும் முக்கியமானது, ஒருத்தர் சைவ பூஜையாக இருக்கலாம், இன்னொருத்தர் அசைவ பூஜையாக இருக்கலாம். அசைவம் என்பது மிகவும் கொடிய பாதிப்புகளை தந்து கஷ்டங்களை கொடுத்து நஷ்டங்களை கொடுத்து நன்மையும் செய்து தீமையும் செய்வது தான் அசைவம். சைவன்றது வந்து பார்த்திங்கன்னாக்கா நன்மையை அதிகமாக செய்யும், தீமையை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு கட்டுப்படுத்தும், கட்டுப்படுத்தி தீமைகளை வராமல் தடுக்கும். இதுதான் சைவ மூலிகை ரகசியங்கள். இப்போது சைவ மூலிகைன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்துக்கு எத்தனையோ மை அரைக்கிறதுக்கு மூலிகை தேவை, மூலிகை வேர் தேவை. அதையெல்லாம் எப்படி எடுப்பாங்க, எந்த நிலையில் எடுத்தால் அதை மையாக உருவாக்கினாலும் சரி. இப்போ யாருன்னா ஒருத்தருக்கு வந்து வசிய தாயத்து போட்டு கொடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு மிளகு சாரணை, கூடவே தர்பப்புல், அதனுடன் சேர்ந்து நாயுருவி, இதையெல்லாம் சேர்த்து ஒருத்தருக்கு போட்டு கொடுக்கலாம். ஒரு தாயத்தாக அடித்து கொடுக்கலாம், எந்திரமாக கொடுக்கலாம். இன்னும் சிலருக்கு உடலில் வந்து துஷ்ட ஆத்மாக்கள் பாதிப்பு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா எட்டி மரத்தினுடைய வடக்கு வேர், வேருன்னு ஒன்று நேராக போனோன்னா மூலிகையை வந்து பிடிங்கி எடுத்துகிட்டு வந்து கபான் போட்டு கொடுத்துறதெல்லாம் கிடையாது. மூலிகை சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது, மூலிகையினுடைய சாப நிவர்த்தி செய்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ பார்க்கக்கூடிய பதிவு மூலிகைகளை எப்படி எடுக்கலாம், எப்படி எடுத்தால் மூலிகை நமக்கு உதவியாக இருக்கும், செய்கிற மாந்திரிக பலிதம் உடனுக்குடனாக கிடைக்கும். எப்போவுமே கேட்டிங்கன்னாக்கா உடனுக்குடனாக கிடைக்கணுன்றது தான் எல்லோருடைய ஆசை, அவங்களுடைய தேவை. அதுக்கு எத்தனையோ மை இருக்குது. அஷ்ட கர்மத்தில் எட்டு வகையான மையம் பயன்படுத்தி வெற்றி பெறுவதும் ஒருத்தருடைய திறமை.
வெறும் மந்திரங்களால் வெற்றி பெறுவதும் ஒருத்தருடைய திறமை. இந்த நிலையில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது மூலிகை சாப நிவர்த்தி. மூலிகைகளை எப்படி எடுக்கணும்னு. ஒரு மூலிகை வந்து உங்களுக்கு தேவைப்படுது. எத்தனை மூலிகை இருக்குது? ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மூலிகை இருக்குது. ஆனால் இதில் வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது சில மூலிகைகள் இருக்குது. என்ன சில மூலிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளை கண்டாங்கத்திரி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நாங்கள் புதுசாக இருக்குன்னு நல்லா பயப்படாதீங்க. கண்டாங்கத்திரி என்பது வந்து அதனுடைய மலர் பூ வந்து ஊதா நிறத்தில் இருக்கும், கத்திரி பூ மாதிரி இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை பூ பூக்கும், அது வெள்ளை கண்டாங்கத்திரி. அது இருந்தால் இந்த மாந்திரிகத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சரி, வெள்ளை கண்டாங்கத்திரியினுடைய பூ தெரிஞ்சு அதனுடைய செடி நம்ம வந்து ஆணி வேறு அறுபடாமல் பிடுங்கி எடுத்துடுறோம், பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணி எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்க. அது எதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். எல்லா கேள்விக்கும் ஒரே பதிலில் ஒரு பதிவில் பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு பதிவாக ஒவ்வொன்று போட்டுக்கிட்டே வரலாம். நீங்கள் பொறுமையாக கேட்டுங்க. அடுத்தது கரு ஊமத்தம். இப்போது ஊமத்தம் என்கின்ற ஒரு பதிவை நாம் எடுத்தாவே அதை ஆறு இல்லை எட்டு வகையாக போடலாம். ஒரு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கேட்டிங்கனாக்கா கரு ஊமத்தம், அடுத்தது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு ஐவேரி கலரில் இருக்கக்கூட மஞ்சள் சிகப்பு கலந்த ஒரு கலரில் இருக்கக்கூடிய ஊமத்தம் தெரியும். வெள்ளை ஊமத்தமும் இருக்குது. வெள்ளை ஊமத்தம் இருக்குது, பொன்னிற ஊமத்தமும் இருக்குது, கரு ஊமத்தமும் இருக்குது. இதில் வந்து வெள்ளை நிற ஊமத்தத்தை வந்து பெருசாக பயன்படுத்த மாட்டாங்க மாந்திரிகத்துக்கு. ஆனால் பொண்ணு ஊமத்தத்தை நிறையா பயன்படுத்துவாங்க. பொண்ணு ஊமத்தை வந்து ஒருத்தருக்கு வசியம் செய்கிறதுக்கும் செய்யலாம், ஒருத்தருக்கு வசியத்தில் இருக்கிறவங்கள மீட்டு எடுக்கிறதுக்கும் அந்த ஊமத்தத்தை பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு மாந்திரிகத்துக்கு மிகவும் முக்கியமானதுன்னு கேட்டிங்கன்னா கரு ஊமத்தம். இந்த கரு ஊமத்தத்தை வச்சு ஒருத்தருக்கு கை கால் வராமல் செய்யலாம், ஒருத்தரை வாய் பேச முடியாமல் செய்யலாம், ஒருத்தருக்கு எந்த விதமான செயலும் செய்ய முடியாமல் சித்த பிரம்ம பிடித்த மனிதர் மாதிரி உருவாக்கி கஷ்டப்படுத்தலாம். அதெல்லாம் செய்யக்கூடாது, இருக்கிற உண்மையை சொல்லணும். அதை மயானத்தில் இருக்கக்கூடிய கருவூமத்தமோ வனப்பகுதியில் இருக்கக்கூடிய கருவூமத்தமோ அதை எடுத்துட்டு வந்து பல வகையான மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அந்த கஷ்டத்தை வந்து ஒருத்தனுக்கு பைத்தியமாக்கணுன்றது வந்து ஏதோ கோபத்தினாலையும் மன வெறுப்புனாலே சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அந்த பைத்தியமாக அவங்க மாறும்போது தன்னையும் யாருன்னு தெரியாமல், தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் யாருன்னு தெரியாமல் வீதி வீதியாகவும் தெரு தெருவாகவும் ஊர் ஊராக சுற்றி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதெல்லாம். இது வந்து கர்மா பயனை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சில கிரகங்கள் மாற்றம் பெற்று சேர்க்கை இருந்தால் இப்படி ஒரு சித்த பிரமையான மனிதர்களாக பிறப்பாங்க. இல்லை யாராவது அடிக்கிறது, தலை மேலே அடிக்கிறது, இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க கீழே விழுறது, இல்லை பெரிய ஒரு கல்லோ வேற என்ன இரும்பு போல பொருள் வந்து தலை மேலே விழுந்து நரம்பு பாதிக்கப்பட்டு அவங்க அப்படி ஒரு பாதகத்தமான நிலைக்கு போவாங்க. மாந்திரிகத்தில் வந்து கருவு மொத்தத்தை வச்சு செய்திடலாம். அதனுடைய பதிவை நான் தனியாக போடுறேன், கேட்டுக்குங்க. அடுத்தது வெள்ளெருக்கன். இப்போ ரெண்டு எருக்கன் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து வெள்ளை எருக்கன் வந்து மாந்திரிகத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வெள்ளை எருக்கனுடைய இலையை வச்சு அந்த இலையில் வந்து பீஜ மந்திரங்களை எழுதி அதுக்கு கட்டம் கட்டி அதுக்கு சூலத்தை போட்டு சில மந்திரங்களை சொல்லி அவங்களுடைய பேரையெல்லாம் எழுதி அதே வெள்ளை எருக்கனுடைய இலையில் மலை அந்த பூவை மடித்து அதில் வச்சு எழுதுகிற தகடை வச்சு போட்டோம்னாக்கா அவங்க கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம் அடிக்கக்கூடிய வியாதிகளை கொடுத்து கொல்லும். வெள்ளை எருக்கனில் வந்து கேட்டிங்கன்னா பிள்ளையாரை செய்கிறாங்க, வீட்டில் வச்சோம்னா பேய் பிசாசெல்லாம் வராங்க வராதுன்னு சொல்கிறாங்களேன்னாக்கா ஒன்று சொல்லுங்கள், பாசானத்தில் அமிர்தத்தையும் உருவாக்கலாம். இந்த மாதிரி பல ரகசியம் இருக்குது மாந்திரிகத்தில். அதே போல் கேட்டிங்கனாக்கா கருநொச்சி, கருநொச்சியும் வந்து மாந்திரிகத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். கருநொச்சி இருந்தால் தான் வந்து புற்றுநோயை குணப்படுத்துமே, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மாந்திரிகத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும் கருநொச்சியினுடைய வேறு. அதே மாதிரி கருநொச்சியே வேலை செய்கிறதுனாக்கா நொச்சி இலையே வேலை செய்யும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முடக்கொட்டான், முடக்கத்தான் சொல்லுவாங்க, முடக்கொட்டான்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தலையில் தீராத வியாதிகளை உருவாக்கலாம். இதில் கூட வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதனுடைய வேரை எடுத்து எத்தனையோ பேருக்கு அவங்களுடைய மூளை செயல்படாமல் அவங்க வேதனை பெறுறதும், பைத்தியமாக்குறதும், தலையில் வியாதிகளை உருவாக்குறதும், ஒத்த தலைவலி உருவாக்குறதும், தாங்க முடியாத மன வேதனைகளை கொடுக்குறதும், மனுஷன் வந்து தன்னைத்தானே அடிச்சுக்கிற மாதிரி செய்கிறதும், அதுக்கப்புறம் மற்றவங்கள பார்த்தோன்னா வெறி பிடிச்ச மனிதன் மாதிரி இப்போ அடிக்கிற மாதிரி இதெல்லாம் செய்ய முடியும் இந்த முடக்கொற்றானில். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா முருங்கை, முருங்கை மிக மோசமாக வேலை செய்யும். முருங்கை மரத்தை வந்து வனப்புரசுன்னு சொல்லுவாங்க.
அந்த முருங்கை மரத்தினுடைய நான்கு வகையிலும் நான்கு திசையில் இருக்கக்கூடிய நான்கு வகையான வேர்களும் மிக கொடூரமாக ஒரு மனிதனை தாக்கக்கூடியது. அந்த முருங்கை மரத்தினுடைய தெற்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ இருக்கக்கூடிய வேரை எடுத்து ஒரு பாவையை செய்து அந்த பாவையில் தூவாரம் போட்டு முடக்கற்றானுடைய வேறு ஆணி வேறு அறுபடாமல் பிடுங்கி அதை வச்சு ஒரு மனிதனை எந்த செயலும் செய்ய முடியாத அளவுக்கு கட்டி வைக்கவும் முடியும். ஒரு மனிதனை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாத அளவுக்கு தொழிலையும் கட்டி வைக்க முடியும். ஒரு மனிதனை கீழே இருக்கக்கூடிய ஒரு பொருளை கூட எடுக்க முடியாத அளவுக்கு தன் உடலையும் கட்டி வைக்க முடியும். ஒரு மனிதனை எந்த விதமான அசைவும் இல்லாமல் ஸ்தம்பித்து நிற்க வைத்து கொல்லவும் முடியும். அவ்வளவு கொடுமையாக வேலை செய்யும் முருங்கை மரத்தினுடைய மேற்கு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய வேரை எடுத்து ஒரு பாவையை செய்து முடக்கொற்றானுடைய வேரையும் அதனுடைய மூலிகை உதவியால் இப்படியெல்லாம் செய்யலாம். இது ரெண்டே ரெண்டு வச்சு செய்திட முடியுமான்னு கேட்டிங்கனாக்கா அதுவும் தனியாக இருக்குது. மாந்திரிகன்றது அஷ்டகர்மம் எட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அது உள்ளே போனோம்னாக்கா ஆயிரத்தி எட்டுக்கு மேலே இருக்கும் பிரச்சனைங்க. அப்படி இருக்கும்போது இதை செய்தால் இப்படி ஒரு நமக்கு தீமைகளை மற்றவங்களுக்கு செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் நிறைய இருக்குது. சரி, இந்த மூலிகைகளை எப்படி எடுக்கிறது? இந்த மூலிகைகளை எடுத்து நம்ம பயன்படுத்துறது எப்படி? எல்லாமே வேர்களை எடுத்துகிட்டு வந்து நம்ம மையாக உருவாக்கிடலாம். இது இப்போ வந்து அண்ட தைலம், பிண்ட தைலம், குழி தைலம், ஐகோல தைலமெல்லாம் இருக்குது இல்லையா, மையெல்லாம் இருக்குது இல்லையா, அது மாதிரி இதுவும் மையாக உருவாக்கி பல வகையான மாந்திரிகத்தில் வெற்றி பெற முடியும். அதுக்கு நாம் செய்யக்கூடியது முதலில் மூலிகைகளை எப்படி எடுக்கணும்னு தான். இன்னும் நிறைய வேருங்களும் நிறைய மூலிகைகளும் இருக்குது மாந்திரிகம் செய்கிறதுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா கிளுகிழப்பு இருக்குது, பேய் விரட்டி. பேய் விரட்டியும் கிளுகிழப்பையும் ஒன்று தான். அதை வச்சு உடலில் பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களையோ ஆவிகளையோ பல வகையான பேய் பிசாசுகளை விரட்டி அடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்படி எண்ணற்ற மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய பல வகையான ரகசியங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா மூலிகைகளை எப்படி எடுக்குதுன்ற தலைப்பை எடுத்துட்டோம். இத்தனை மூலிகை சொல்லும்போது பதிவு நீளமாயிடுச்சு. சரி, மூலிகைகளை எடுக்கணுன்னாக்கா நாலு நட்சத்திரம், திதி, கரணம், யோகனெல்லாம் இருக்குது. எப்போ எடுக்கிறதா இருந்தாலும் கெட்ட மூலிகைகள் எடுக்கிறதா இருந்தால் சனி, செவ்வாய், ஞாயிறு. நல்ல மூலிகைகள் எடுக்கிறதா இருந்தால் திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்களில் எடுத்தால் போதும். சரி, எப்போ எடுக்கிறதா இருந்தாலும் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எடுக்கிறது நல்லது. இல்லை சூரியன் உதச்சி பிறகு சரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே எடுப்பது வந்து மிகவும் நல்ல பல வேலையை செய்ய ஆரம்பிக்கும். சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடாது, அவ்வளோ பலனை கொடுக்காது. சரி, எந்த மூலிகை எடுத்தாலும் அது பக்கத்தில் போய் சுத்தமாக அதை சுத் அந்த இடத்த சுத்தப்படுத்தி அதுக்கு எப்படி வந்து நம்ம வந்து வீட்டையும் வாச வாசப்படியும் சுத்தமாக வைப்போமோ அந்த மாதிரி அதை சுத்தமாக கழுவி அது பக்கத்தில் மல்லிகைப்பூ, அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், காதோலை, கருகுமணி. சரி, இதெல்லாம் முடியாது.
சாதாரணமாக முடிந்த அளவுக்கு வாசனை நிறைந்த பூக்களை போடலாம். சுத்தப்படுத்தி மஞ்சள் நீரால் அதுக்கு தெளிக்கலாம். தெளிச்சுட்டு மஞ்சள் நூலால் காப்பு கட்டணும். காப்பு கட்டி இதுக்கு சில மந்திரங்களை சொல்லணும். அந்த மந்திரத்துங்களை உங்களுக்கு ஒரு ஆள் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களாக இருந்தாக்கா ஒரு ரெண்டு மந்திரத்தை சொல்கிறேன், இதை ஞாபகமாக நீங்கள் சொல்லிக்கிங்க, சரிங்களா? இதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி அந்த மூலிகைகளை பறிங்க, எடுங்க. அந்த ஆணி வேர் அறுபடாமல் எடுத்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை சேரும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல மூலிகை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த மூலிகைக்கு மந்திர கட்டு போட்டு மந்திரத்தை சொல்லணும். ஓம் சிவன் சாபம் நசி நசி, ஓம் சக்தி சாபம் நசி நசி, ஓம் சகல சாபம் நசி நசி, ஓம் சித்தர்கள் சாபம் நசி நசி, ஓம் மூலிகை சாபம் நசி நசி, ஓம் சகல தேவர்கள் சாபம் நசி நசி, ஓம் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நசி மசி வசி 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 பட் சுவாக. இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாக்கா மூலிகை சாபம் நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஓம் சிவன் சாபம் நசி நசி, சக்தி சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி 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 எனக்கு வசியமாவாய் கடவை ஓம் நமச்சிவாய என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த மூலிகையை ஃபஸ்ட்டு வந்து காப்பு கட்டிடுறீங்க. அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு உரு போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தண்ணியை ஊற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை பள்ளம் தோண்டி ஆணி வேர் அறுபடாமல் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி மந்திரங்களும் சொல்லலாம். இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி அந்த மூலிகைகளை எடுத்து சேகரித்து இதில் வந்து மையாக உருவாக்கலாம். இல்லை கேட்டால் இதே மூலிகையை வச்சு நம்ம சொன்ன மாதிரி பாதகத்தையும் செய்யலாம், நல்லதையும் செய்யலாம். அஷ்டகர்மத்தில் நல்லதுன்னு பார்த்தீங்களானாக்கா மூணு தான் வரும், கெட்டது நிறையா வரும். கெட்டதே செய்யக்கூடியது தான் மாந்திரிகம் சொல்லுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஷ்ட கருமன்னு தான் சொல்லிக்கிறாங்க, அது அஷ்டமா சித்துன்னு சொல்லலை. அஷ்டகருமன்னாவே கெட்டதை செய்கிறது தான் அது வேலையை. அப்படி செய்யும்போது பல வகையான அதுக்கு விதிமுறைகள் இருக்குது. இதை செய்யக்கூடாது, இதை செய்தால் சிவனுக்கு ஆகாது, இதை செய்தால் சக்திக்கு ஆகாது, இதை செய்தால் குடும்பத்துக்கு ஆகாதுன்னெலாம் விதிமுறை இருக்குது. ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறணும்னு கேட்டாக்கா அது பல வகையான வழியில் கிடைக்கும். அதில் வந்து ஒரு வழி மாந்திரிகமாகவும் இருக்கும். செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளையும் எப்படி செய்கிறதுன்றத விதிமுறையும் ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.